Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து தேங்காய் தேங்காய் வந்து நம்ம வீட்டில் நிறைய இருந்துச்சுன்னா கார்டன் வச்சுருந்தா இந்த மாதிரி தேங்காயை நம்ம தே தேமோ கரைசல் எடுக்கலாம். அப்போ தான் வந்து காய்க்கிற காய்க்கிறதுக்கு உதவும். காய்ங்கள்லாம் வந்து பூங்கெல்லாம் கொட்டாத காய் வைக்கும். அதனால் இது இந்த தேங்காயில் எப்படி தேம் தேமோ கரைசல் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ எடுக்கிறேன். இது வந்து கொஞ்சம் சமையலுக்கு யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறதுக்காக உடச்ச தேங்காய் இது. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இது மாதிரி அரைச்சி எடுத்து இதை வந்து இந்தாம்மா இதை வடிகட்டுங்களா. இப்போ இதில் வடிகட்டிடலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இந்தாம்மா இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துன்னு வாம்மா. இந்த மாதிரி நான் துருவியும் எடுக்கலாம், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்னதாக பீஸ் போட்டு நம்ம வந்து இப்படி புழிஞ்சு எடுத்துக்கலாம். புளிக்க வச்ச தயிரும் இந்த தே தேங்காய் கரைசலும் தான் பூக்கு வந்து கத்திரிக்காய் பூ வெண்டைக்காய் பூலாம் வந்து கீழே கொட்டாமல் காய் வைக்குது. இது மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம், அரைச்சி புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம். இவ்வளோ வந்திருக்கு, இதோ இவ்வளோ வந்திருக்கு. தயிர் தயிரை மோராக்கி மோர் வந்து இவ்வளோ இருக்குது. இது ரெண்டையும் தான் இப்போது கலந்து நம்ம புளிக்க வச்சு தேமோ கரைசல் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம கம்போஸ்டில் போட்டுடலாம். இப்போ இது எவ்வளோ இருக்குது அப்படி சொல்லிட்டு நம்ம இதில் ஈக்குவலாக எடுத்துக்கலாம். ம் ஊற்றுமா ஊற்று.
இதுவும் இதுவும் ஈக்குவலாக இருக்குது. கொஞ்சோண்டு தான் க கம்மியாக இருக்குது. நான் தேங்காயில் ஒரு மூடி தேங்காயில் கம்மியாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றினேன். அதனால் இது வந்து ஈக்குவலாக இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கினாலும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதுல வந்து நம்ம மோரில் வந்து தண்ணி சேர்த்துருப்போம். அதனால் இது ரெண்டையும் நம்ம ஈக்குவலாக இதில் ஊற்றி மூடி வச்சிடலாம். இது வடிகட்டியாச்சு. இப்போ இந்த மோரை தான் வடிகட்டணும். ம் இதை எடுத்து ஊற்றுமா. எங்கள் சின்ன பாப்பா தான் அது வந்து எங்கள் சின்ன பொண்ணு வந்தால் எனக்கு ஹெல்ப் பண்ணும் நிறைய கார்டனுக்கு. ஊற்றிடு எல்லாத்தையும். இப்போ இது வந்து மோர், இது வந்து தேங்காய் பால். இது ரெண்டையும் இப்போ வந்து நம்ம கலந்து மூடி வச்சுருவோம். இது ஒரு அஞ்சு நாளைக்கு மூடி வச்சுருவோம். இதை எடுத்து ஓரமாக வச்சிடுறேன். அதுக்கப்புறமா இது புளிச்சதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிக்கின்னு நம்ம செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து இது தேங்காய் கரைசல், தேங்காவும் மோரும் போட்டு கரைச்சி வச்சது. இதை எடுத்துடலாம். ஒரே நாள் தான் விட்டேன். நான் நாலு நாள் விடலான்னு பார்த்தேன், புளிக்க வைக்கலான்னு பார்த்தேன். இப்போ திறந்து பார்க்கலாம். திறந்து பார்த்தா அது இப்படி உப்பி வந்திருக்கு.
இப்போ இதை பக்கெட்லேயே வைக்காமல் நம்ம வந்து பாட்டிலில் இந்த இதை வடிகட்டிக்கலாம். ஏற்கனவே வடிகட்டம் தான், இருந்தாலும் இதை வடிகட்டலாம் மறுபடியும். இவ்வளோ வந்திருக்கு. இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு எடுத்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கலந்து அதில் நம்ம செடிக்கு அடிச்சிடலாம். இப்போ இதை வந்து நான் கொஞ்சோண்டு கலக்கிறேன். இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். நம்ம இந்த ரெண்டு பாட்டிலுக்கோ ஒரு பாட்டிலுக்கோ ஆச்சுன்னா இதை ஊற்றி வச்சிடலாம்.
கொஞ்சம் புளிக்கிறதுக்காக விட்டுருக்கேன் கேப்பு. இது மீதியை இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்னொரு பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இந்த இந்த ரெண்டு பாட்டிலுக்கு வந்திருக்கு. ஒரு அரை லிட்டர் பாட்டில், ஒரு ஒரு லிட்டர் பாட்டிலில் வந்திருக்கு. ரெண்டுமே வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக இருக்குது. மீதி பால் வந்து இதோ எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப்பு வந்துச்சு. இந்த ஒரு கப்புக்கு வந்து நம்ம இதில் பக்கெட்டில் ஊற்றி இதுக்கு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இதில் கலந்துடலாம். இதை கலந்து இந்த ஒரு லிட்டர் பாட்டிலில் ஊற்றி நான் ஸ்ப்ரே பண்ணுவேன். அது எப்படி ஊற்றி கலந்து க அடிக்கிறதுன்னு இந்த பாட்டிலில் ஊற்றிட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு லிட்டர் பாட்டிலில் இந்த தேங்காய் கரைசலை ஊற்றி ஒரே ஒரு ஓட்டை போட்டிருக்கேன். இந்த ஒரு ஓட்டையும் நம்ம வந்து ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணலாம். செடிங்களுக்கு இப்போ அடிக்கலாம். பூ வச்சிருக்கு கத்திரிக்காய் செடியில், அதுக்கு அடிக்கிறேன். எல்லா செடியிலையும் அடிச்சிருவோம். இதை வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அடித்தா இந்த பூ காயெலாம் வந்து கொட்டாமல் இருக்குது. நான் பார்த்துட்டேன். அதனால தான் இது வந்து இப்போ அடிக்கிறேன். வெண்டைக்காய்க்கெலாம் அடித்தேன். அதனால தான் வெண்டைக்காய் ஃபஸ்ட்டு முன்னே இருந்ததை விட இப்போ வந்து மூணு வருஷத்துக்கு முன்னே இருந்த கார்டனை விட இப்போ நல்லாயிருக்கு. ஜினியா கூட அடிக்கிறேன். பூ வச்சிருக்கு.
பூ எடுத்திருக்கு அவரைக்காய். இது மாதிரி நீங்களும் ஒரு ஒரு லிட்ரு பாட்டில் கிடச்சாலும் சரி, அரை லிட்ரு பாட்டில் கிடச்சாலும் சரி, ஸ்ப்ரே தான் யூஸ் பண்ணணுன்னு இல்லை. அந்த ஸ்ப்ரேயில் வந்து அடைச்சிக்கிது அப்பப்போ, அதை சுத்தம் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் இந்த பாட்டிலை வச்சு நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். இது மாதிரி நீங்களும் பண்ணி பார்த்துட்டு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.